ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்னைக்கு வேல்மாறல் புக்கோடைய மகிமையை பற்றி தான் சொல்ல வந்திருக்கேன். பாம்பன் சுவாமிகள் எழுதிய வேல்மாறல் புக்கு. இந்த புக்கு வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் யாராவது நோய்வாய்ப்பட்டு இருந்தால், இல்லை உங்களுக்கே வந்து ஒரு நோய், ஏதாவது ஒரு தீராத நோய், இல்லை சளி பிடிச்சிட்டு இருக்கு, ஜலதோஷம் பிடிச்சிருக்கு, உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது, அது மாதிரிலாம் ஏதாவது இருந்ததுன்னா இந்த வேல்மாறல் புக்கு வாங்கி படிங்க, உங்களுக்கு நிச்சயமாக சரியாயிடும்னு சொல்லிட்டு யூடியூப்பில் போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வாங்கி படித்தேன். ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணேன். டென் புக்ஸ் வந்தது. ஏன்னா ஒரு புக்காக ஆர்டர் பண்ண முடியாது, டுவெண்ட்டி ருபீஸ் தான் ஒரு புக்கு. ஸோ வந்து டென் புக்ஸ் வந்தது. நான் வாங்கி படித்தேங்க. உண்மையாலுமே ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. இந்த வேல்மாறல் புக் படிச்சுட்டு நம்ம எதை நினைச்சாலும் ஒருத்தவங்களை ஏதாவது சொன்ன திட்டுனா கூட அது வந்து நடந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இந்த புக்கு படிச்சிங்கன்னா ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி வரும். உங்கள் வீட்டில் வந்து நல்ல பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். இந்த புக்கில் வந்து சஸ்திரபந்தமும் விநாயகர் துதியும் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு ஆரம்பிச்சிருப்பாங்க. திருத்தணி உதித்தருளும் ஒருத்தர் மலை விருத்த நிலது உள்ளத்தில் உரை கருத்தன் மேல் நடத்துகுகன் வேலே, அது எல்லாமே வந்து இந்த வேல்மாறல் புக்கில் தாங்க வரும். ரொம்ப நல்லா இருக்கும், வாங்கி படித்து பாருங்கள். உங்கள் வீட்டில் தீராத நோய் இல்லை உங்களுக்கே ஏதாவது நோய் இருந்ததுன்னா நீங்கள் வாங்கி படிச்சீங்கன்னா நிச்சயமாக அதெல்லாம் குணமாயிடும். முருகரை நினச்சி இந்த புக்கை நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை வரும். Thank you.